இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து மஞ்சள் தாங்க நடவு செய்ய போகிறோம். அதுக்கான வயலை வந்து நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். நல்லா எருவு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இலைகள் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து அதையும் போட்டு எல்லாம் ஓட்டி விட்டாச்சு. இன்றைக்கி வயல் வந்து ரெடியாக இருக்குது. மஞ்சளை கொண்டு வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து இன்றைக்கி வந்து கீழ்நோக்கு நாளுங்க. அதனால் கீழ்நோக்கு நாளாக பார்த்து அன்றைக்கி தான் வந்து நடவு செய்யணும். ஏன்னா பூமிக்கடியில் விளையிற பொருட்களை வந்து கீழ்நோக்கு நாளில் நம்ம விளைவிக்கணும். பூமிக்கு மேலே விளையிற பொருட்களை வந்து மேல் நோக்கு நாளில் நம்ம விளைவிக்கணும். அதுக்கப்புறம் சமமாக பரவுற கொடிகளை வந்து சமநோக்கு நாளில் நம்ம விளைவிக்கணும். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கி வந்து மஞ்சள் நட்டாச்சு. அடுத்ததாக வந்து இஞ்சி, வீட்டில் கொஞ்சம் இஞ்சி முளைப்பு வந்து இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவதாக வந்து கருமஞ்சள், இந்த அம்மா உடச்சி காட்டுறது வந்து கருமஞ்சளுங்க. அது ஒரு அரை கிலோ இருந்துச்சு, அதையும் இந்த ட்ரிப்பு நடவு செய்யலான்னு எடுத்து வச்சுட்டேன். மூணாவதாக வந்து நம்மக்கிட்ட கிடைச்சது வந்து வெண்மஞ்சள், இது வெள்ளை மஞ்சளுங்க. இது 1 கிலோ வாங்கியிருந்தேன். இதுவும் நம்ம நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே நான் இதுதான் மொதல் டைம் நான் வந்து நடவு செய்கிறேன். இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை. இதையும் இன்றைக்கி நடவு செஞ்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து முகத்துக்கு வந்து பொடி நம்ம அரைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து இந்த மஞ்சளை வந்து வேக வச்சு நல்லா காய வச்சு நம்ம முகத்துக்கு வந்து பவுட்ரு அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பவுட்ரு கூட சேர்த்து இதையும் சேர்த்து அரைச்சி நம்ம முகத்துக்கு பூசிட்டு வந்தோமா மரு மங்கு இந்த மாதிரி எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் இதையும் இந்த ட்ரிப் ட்ரை பண்ணியிருக்கேன்.
நடவு செஞ்ச தோட்டத்தை நீங்களும் ஒரு முறை பாருங்கள்.